எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி நாம் கோதுமை குருணை கஞ்சி செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். குக்கரில் சிறிதளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், ஜீரகம், சின்ன வெங்காயம், நறுக்கின பூண்டு, நறுக்கின இஞ்சி சேர்த்துக்கோங்க. நமக்கு என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் பீன்ஸையும் கேரட்டையும் சேர்த்துருக்கேன். அது அவங்களோட விருப்பம்தான். எல்லா காயும் சேர்த்தா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்னொரு நாள் இதை நிறைய காய் சேர்ந்து செஞ்சு காட்டுறேன், வீடியோ போடுறேன். கிளறி விடுங்க. கிளறினதும் இந்த இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பாக சேர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வீட்டில் எல்லோரும் கல் உப்பு யூஸ் பண்ண கற்றுக்கோங்க. வறுவலுக்கு சில ஐட்டங்களுக்கு மட்டும் தூள் உப்பு யூஸ் பண்ணால் போதும். ஊற வச்சுருக்கிற குருணையை சேர்த்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஊறுனா போதும், ரொம்ப நேரம் ஊற வேண்டாம். ஒரு டம்ளர் குருணைக்கு 2.5 டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். தேவையான தண்ணியை சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விடுங்க. அடி பிடிச்சிடக்கூடாது, அதுக்காக தான். குக்கரை விசில் போட்டுட்டு 2 விசில் போதும். விசில் இறங்கினோன்னையும் நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை தூவி லைட்டாக கிளறி விட்டுறணும். எந்த சூழ்நிலையும் அடி பிடிச்சிடக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். இடையில இடையில எப்போ முடியுமோ அப்போ கிளறி விடுங்க. உப்பு பார்த்துக்கலாம். உப்பு இல்லைன்னா டேஸ்ட்டாக இருக்காதுல்ல. உப்பு பார்த்து கொஞ்சம் சேர்த்துக்குவோம். கல் உப்பு சேர்த்துட்டு கொதிக்க விடுங்க. அவ்வளோதான், போதும். கோதுமை குருணை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. நன்றி.